DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். செய்திகளை வழங்குவதற்காக நான் ராஜா சத்யநாராயணன். முதலில் இந்நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை தற்போது பார்க்கலாம். சென்னையில் நடைபெறும் மாபெரும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக நாளை மீண்டும் தமிழகம் வருகிறார் பிரதமர் narendramodi. புதிய தொழில்நுட்பங்களுடன் ஆயிரம் அமிர்த பாரத ரயில்கள் தயாரிக்க முடிவு. ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். ஒடிசா மாநிலத்தில் ஐம்பத்து நான்காயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஐம்பத்து மூன்று சாகர்மாலா திட்டங்கள். மத்திய அமைச்சர் சர்பானந்தா சோனோவால் தகவல். தமிழ்நாடு முழுவதும் இன்று போலியோ சொட்டு மருந்து முகாம். நலமான குழந்தைகளே வளமான எதிர்காலத்திற்கான ஒளி என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கருத்து. ஐசிசி டெஸ்ட் கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் புள்ளிகள் பட்டியலில் முதலிடத்திற்கு முன்னேறியது இந்தியா. செய்திகளை இனி விரிவாக பார்க்கலாம். பிரதமர் narendramodi நாளை மீண்டும் தமிழகம் வருகிறார். சென்னை நந்தனம் ஒய் எம் சி ஏ மைதானத்தில் நடைபெறும் மாபெரும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றுகிறார். அண்மையில் பிரதமர் narendramodi இரண்டு நாள் பயணமாக தமிழகம் வந்த நிலையில் நாளை மீண்டும் சென்னை வரவுள்ளார். நாளை சாலை மார்க்கமாக கல்பாக்கம் செல்லும் பிரதமர் அங்கு அணு உலை ரியாக்டர் மேம்பாடு திட்டத்தை பார்வையிடுகிறார். பின்னர் சென்னை நந்தனத்தில் நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் narendramodi பங்கேற்று உரையாற்றுகிறார். சென்னை நிகழ்ச்சிகளை முடித்துக்கொண்டு இரவு தெலங்கானா புறப்பட்டுச் செல்கிறார். பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அமைச்சர்கள் குழு புதுதில்லியில் இன்று கூடுகிறது. சுஷ்மா ஸ்வராஜ் பவனில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டோரும் கலந்து கொள்கிறார்கள். இந்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் மத்திய அரசின் கடைசி அமைச்சர்கள் குழு கூட்டம் இதுவாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தல், மத்திய அரசின் திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன.
வனவிலங்குகளை பாதுகாக்க வேண்டும் என்று பிரதமர் narendramodi வேண்டுகோள் விடுத்துள்ளார். சர்வதேச வன உயிரின தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி பிரதமர் narendramodi தமது சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் வன உயிரினங்களை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு பாராட்டு தெரிவித்துள்ளார். வன விலங்குகளை பொறுத்தவரை நம் வாழ்வோடு இணைந்தவை என்றும் இவைகளை பாதுகாப்பது நமது நியதி என்றும் பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். மத்திய அரசின் சாதனைகளை ஏழை எளிய மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று பாஜக தொண்டர்களுக்கு பிரதமர் narendramodi அறிவுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக பிரதமர் narendramodi தமது சமூக வலைப்பதிவில் மத்திய அரசின் சாதனைகள் ஏழை மக்களிடம் சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். மத்தியில் மீண்டும் பாஜக ஆட்சி மலரும் என்றும் நூற்று நாற்பது கோடி மக்களின் ஆதரவும் பாஜகவுக்கு உள்ளதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வாரணாசி மக்களவை தொகுதியில் பிரதமர் narendramodi மீண்டும் போட்டியிடுவதாக பாஜக அறிவித்துள்ளது. பாஜகவின் முதற்கட்ட வேட்பாளர்கள் பட்டியல் நேற்று வெளியிடப்பட்டது. இது தொடர்பாக தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் வினோத் டவுட்டே, நூற்று தொன்னூற்று ஐந்து வேட்பாளர்களுக்கான முதற்கட்ட பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதில் முப்பத்து நான்கு மத்திய அமைச்சர்கள் எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடுகின்றனர் என்ற விவரம் இடம்பெற்றுள்ளதாக கூறினார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குஜராத் மாநிலத்தில் காந்தி நகரிலும், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் லக்னோ தொகுதியிலும், ஸ்மிருதி இரானி அமேதி தொகுதியிலும் போட்டியிடுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. புனிதர்களின் லட்சியங்களை பின்பற்றி தேசத்தை கட்டியெழுப்ப முன்வருமாறு இளைஞர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அழைப்பு விடுத்துள்ளார். ஒடிசா மாநிலம் சாம்பல்பூரில் மகிமா வழிபாட்டுக் கூட்டத்தில் உரையாற்றிய அவர், ஆன்மீக தலைவர்களின் போதனைகளும் லட்சியங்களும் எப்போதும் நமக்கு உத்வேகத்தை அளிப்பதாக குறிப்பிட்டார். புனிதர்கள் எப்போதும் உத்வேகத்தின் ஆதாரமாக விளங்குவதாக கூறிய குடியரசுத் தலைவர், இவர்களின் லட்சியங்களை பின்பற்றி தேசத்தை கட்டியெழுப்ப நம்மை அர்ப்பணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
ଏ ଧ୍ୟେୟବାକ୍ୟକୁ ପାଥେୟ କରି ଆଜି ମୁଁ ତାଙ୍କର ଧ୍ୟେୟବାକ୍ୟ ତ ଉଚ୍ଚାରଣ କରିଥିଲି, କିନ୍ତୁ ଏଠାକୁ ଆସିବାର ମୁଁ ସୌଭାଗ୍ୟ ପାଇନଥିଲି। ଆପଣମାନଙ୍କର ଆମନ୍ତ୍ରଣ କ୍ରମେ ଆଜି ମୁଁ ଏଠି ଉପସ୍ଥିତ ହୋଇ ନିଜକୁ ଭାଗ୍ୟବାନ ମନେ କରୁଛି। ତେଣୁ ଆପଣଙ୍କୁ ବହୁତ ବହୁତ ଧନ୍ୟବାଦ ଦେଉଛି।
புதிய தொழில்நுட்பங்களுடன் ஆயிரம் அமிர்த பாரத் ரயில்கள் தயாரிக்கப்பட உள்ளதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு பேட்டியளித்த அமைச்சர், இந்த ரயில்கள் மணிக்கு இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும் வகையில் மேம்படுத்தப்படும் என்று குறிப்பிட்டார். கடந்த பத்தாண்டுகளில் ரயில்வே துறை வியத்தகு வளர்ச்சியை பெற்றுள்ளதாக கூறிய அமைச்சர், ஆண்டுக்கு எழுநூறு கோடி பேர் ரயில்களில் பயணம் மேற்கொள்வதாக சுட்டிக்காட்டினார். நாள் ஒன்றுக்கு இரண்டரை கோடி பேர் ரயில்களில் பயணம் செய்வதாக கூறிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், ஒரு பயணியை அழைத்துச் செல்ல சராசரியாக நூறு ரூபாய் செலவாகிறது என்றும், ஆனால் பயணிகளிடமிருந்து கட்டணமாக நாற்பத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே வசூலிக்கப்படுவதாகவும் குறிப்பிட்டார். இந்தியாவில் ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை பயணம் செய்ய நானூற்று ஐம்பத்து நான்கு ரூபாய் மட்டுமே கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருவதாகவும் கூறினார். கொல்கத்தா மெட்ரோ ரயில் வழித்தடத்திற்காக முதன்முறையாக நதிக்கடியில் உருவாக்கப்பட்டுள்ள சுரங்கப்பாதையை பிரதமர் narendramodi வரும் ஆறாம் தேதி திறந்து வைக்க இருப்பதாகவும் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். நாட்டில் வேலையின்மை நாற்பது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு உயர்ந்துள்ளதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய பிரதேசத்தில் முரேனாவில் பாரத் ஜோடோ நீதி யாத்திரையை நேற்று ராகுல் காந்தி தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், இந்தியாவில் வேலையின்மை பாகிஸ்தான், பங்களாதேஷ் நாடுகளை விட இரு மடங்காக உள்ளது என்றார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இந்தியாவின் வேலையின்மை சதவீதம் இருபத்தி மூன்று புள்ளி இரண்டாக இருந்ததாகவும், இது அண்டை நாடுகளான பாகிஸ்தான், பங்களாதேஷ் நாடுகளில் உள்ள வேலையின்மை சதவீதத்தை விட அதிகமாக இருந்ததாக உலக வங்கியின் அறிக்கை தெரிவிக்கிறது என்றும் ராகுல் காந்தி சுட்டிக்காட்டினார். மேலும் மத்திய அரசின் பொருளாதார கொள்கைகள் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தரும் சிறு குறு தொழில்துறையினரை பாதிப்பதாக அமைந்துள்ளதாக கூறினார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
சுற்றம் எல்லாம் உன் புகழ் பாடும் சக்தி நிலையே என்றும் நிறையாகும். வேத பொருளே அவள் அன்பாகும். தீதும் நன்றும் வாழ்வின் செயலாகும்.
சக்தி ஐபிஎஸ் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஒன்பது மணிக்கு.
செய்திகள் தொடர்கின்றன. நலமான குழந்தைகளே வளமான எதிர்காலத்திற்கான ஒளி என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு முழுவதும் போலியோ சொட்டு மருந்து முகாம் நடைபெற்று வருவது குறித்து தமது சமூக வலைதள பதிவில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர், தமிழக பெற்றோர் தங்கள் குழந்தைகளுக்கு இந்த சிறப்பு முகாம் மூலம் போலியோ சொட்டு மருந்து செலுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். போலியோ இல்லா சமுதாயத்தை உருவாக்க முன்வர வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இன்றைய போலியோ சொட்டு மருந்து முகாம்களில் ஐந்து வயதிற்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் தவறாமல் சொட்டு மருந்து வழங்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார். நலமான குழந்தைகளே வளமான எதிர்காலத்திற்கான ஒளி என்று தமது எக்ஸ் வலைப்பதிவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலில் திராவிட கட்சிகள் இல்லாத ஆட்சி தமிழகத்தில் மலரும் என்று மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இந்திய ஜனநாயக கட்சி சார்பில் திருச்சி சிறுகனூரில் தேசம் காப்போம் தமிழை வளர்ப்போம் என்ற மாநில மாநாடு நேற்று நடைபெற்றது. இந்த மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றிய அண்ணாமலை, தொன்மையான தமிழ் மொழியை பாதுகாக்க நாட்டின் பிரதமர் narendramodi பணியாற்றி வருவதாக குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழ் கலாச்சாரத்தின் தொன்மை புரிந்து கொள்ளப்படும் என்று அண்ணாமலை தெரிவித்தார்.
ஒரு பக்கம் மோடி ஐயா சொல்றாங்க, உலகத்தினுடைய முதன்மையான மூத்த மொழி நம்ம சொல்றோம். அப்படி என்றால் நம்முடைய தமிழ் மொழி வளரவில்லையா? சங்க இலக்கியங்களை கரைத்து குடித்து விட்டு அமர்ந்திருக்கக்கூடிய தமிழருவி மணியன் ஐயாட்ட அந்த கேள்வியை கேட்கணும். அப்படி இருந்தால் நம்முடைய தாய்மொழி மலரலீங்களா? எதற்காக மேடையிலிருந்து தமிழை வளர்ப்போம் என்கின்ற தலைப்பில் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம்? என மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் உணர்ந்திருக்கின்றார்கள், தமிழ் மொழி, தமிழ் கலாச்சாரம், நம்முடைய மக்கள் முழுமையாக ஃபுல் பொட்டன்ஷியல், நமக்கு இருக்கக்கூடிய தாக்கத்தை இந்திய மக்கள் முழுமையாக பார்க்க வேண்டும் என்பதற்காக தமிழை வளர்ப்போம் என்கின்ற தலைப்பை நாம் எடுத்திருக்கின்றோம். உலகத்தினுடைய தொன்மையான மொழியை கும்மிடி பூண்டிக்குள்ள பத்திரமா பூட்டு போட்டு வச்சிருந்தாங்க ஐயா. அதற்கு பாரத பிரதமர் narendramodi தேவைப்பட்டான். இந்த தமிழ் மொழியை இந்த பூட்டிலிருந்து விடுவித்து ஐநா சபைக்கு எடுத்து சென்று உலகம் முழுவதும் காண்பிப்பதற்கு ஒரு narendramodi தேவைப்பட்டான். உலகம் முழுவதும் தமிழ் மொழியினுடைய பெருமையை பேசுவதற்கு ஒரு narendramodi தேவைப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்.
இந்த மாநாட்டில் இந்திய ஜனநாயக கட்சி நிறுவனர் பாரிவேந்தர், அக்கட்சியின் தலைவர் ரவி பச்சமுத்து, பொதுச் செயலாளர் ஜெயசீலன், புதிய நீதி கட்சி தலைவர் ஏ சி சண்முகம், இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழக நிறுவனர் தேவநாதன், காமராஜர் மக்கள் கட்சி தலைவர் தமிழருவி மணியன் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். செயற்கை நுண்ணறிவு, டீப் ஃபேக்ஸ் போன்ற புதிய தொழில்நுட்பங்களால் தேசிய பாதுகாப்புக்கு ஏற்படும் அச்சுறுத்தல்கள் குறித்து மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் எச்சரித்துள்ளார். அனந்தா அஸ்பன் மையத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய அவர், தேசிய பாதுகாப்புக்கு இணையதள தொழில்நுட்பங்கள் மூலம் ஏற்படும் அச்சுறுத்தல்கள் குறித்து விளக்கினார். தேசிய பாதுகாப்பு என்பது எல்லை பாதுகாப்பு, பயங்கரவாதம் மட்டுமின்றி அன்றாட நடைமுறையில் தொழில்நுட்பங்களால் ஏற்படும் எதிர்மறை தாக்கத்தையும் குறிக்கும் என்றார். இணையதள தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வெளிநாட்டு ஊடுருவல் இருப்பதாகவும் அவர் கூறினார். இன்றைய உலகம் செயற்கை நுண்ணறிவு, டீப் ஃபேக்ஸ் போன்றவற்றால் மாறி வருவது குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றும் அமைச்சர் கூறினார்.
The world had decided not to leave you alone. The world actually entered your doorstep. In fact, it came inside your home. So uh, the idea that there is a world and there is home. Uh, there is that very messy thing out there, but you know, I'm okay because I'm in my bubble. It's necessary for us to put that behind us. Now, I'm giving you a very extreme example, which is COVID. But in a variety of ways, uh, other things matter. I mean, a second example I've cited is actually uh, the Ukraine conflict. And, you know, frankly, the price of petrol in the petrol pump, which affects every one of us, which would have actually driven, uh, fueled inflation. Uh, it wouldn't have just fueled our vehicles, it would have fueled inflation in this country, had we not made uh, certain decisions uh, uh, in that regard.
நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக ஒவ்வொரு நாளும் ஒரு தொகுதி குறித்து நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்று அரக்கோணம் தொகுதி குறித்து தற்போது பார்க்கலாம்.
அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் ராணிப்பேட்டை, ஆற்காடு, சோளிங்கர், அரக்கோணம், திருத்தணி, காட்பாடி ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இதில் ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நான்கு ஆண் வாக்காளர்களும் ஏழு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி இரண்டு பெண் வாக்காளர்களும் மூன்றாம் பாலினத்தவர்கள் நூத்தி அறுபத்தி மூன்று என மொத்தமாக பதினைந்து லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வாக்காளர்கள் உள்ளனர். அரக்கோணம் பாராளுமன்ற பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இருந்து இந்திய தேசிய காங்கிரஸ் ஐந்து முறையும், தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு முறையும், அதிமுக இரண்டு முறையும், பாமக ஒரு முறையும், திமுக மூன்று முறை என வெற்றி கண்டுள்ளது. குறிப்பாக கடந்த தேர்தலின் பொழுது கெமிக்கல் தொழிற்சாலைகள் நிறைந்த பகுதியான ராணிப்பேட்டையில் சுற்றுச்சூழலை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்படும், சோளிங்கர் நரசிம்மர் மலைக்கோவில் ரோப்கார் திட்டம் அமைக்கப்படும், தொழில் பூங்கா அமைக்கப்படும், குரோமிய கழிவுகள் அகற்றப்படும், பாலாற்றில் அணை கட்டப்படும் உட்பட பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என முன்வைத்து வாக்குகள் சேகரித்தனர். அதில் ஒரு சில கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது வாக்களிக்குள்ள புதிய வாக்காளர்கள் மற்றும் தொகுதி வாரியான பொதுமக்களின் கருத்துக்களை பார்க்கலாம்.
நம்முடைய மாவட்டமானது சுற்றுச்சூழலால் மிகவும் பாதிக்கப்பட்டு மாசடைந்த மாவட்டங்களில் ஒன்றாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புற்றுநோயாளிகள் அடர்த்தியாக அதிகமாக இருக்கிற மாவட்டம், மக்கள் வாழவே தகுதியற்ற இந்த மாவட்டம் என்பது அறிந்த ஒன்று. அமைச்சரும் அதை உறுதிப்படுத்தியிருக்கின்றார். குரோமியம் கெமிக்கல்ஸ் லிமிடெடுடைய அந்த தொழிற்சாலையிலே வெட்ட வெளியில் கொட்டப்பட்டிருக்கின்ற ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு லட்சம் டன் குறுமை கழிவுகளை அகற்றுவதற்கான திட்டங்களை சுமார் இருபத்தி எட்டு ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் முடித்த பாடில்லை.
இங்கே சோளிங்கர் தொகுதி பொறுத்த வரைக்கும் சோளிங்கரில் மருத்துவமனை தரம் உயர்த்தணும். அதே போல் சோளிங்கரில் பேருந்து நிலையம் வந்து ரொம்ப சிக்கனமாக இருக்குது. அதை பேருந்து நிலையத்தை விரிவாக்கம் பண்ணி மக்களுக்கு பயன்பாட்டு கொண்டு வரணுன்றதை கேட்டுக்கிறோம்.
முதல் முறையாக ஓட்டு போட போகிறேன். எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் வந்து மறைமுகமாக ஓட்டு போட்டு மையெல்லாம் வச்சுட்டு வருவாங்க. அது வந்து என்னென்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் நான் இப்போ ஃபஸ்ட்டு ஓட்டு போடும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. யார் ஜெயித்தாலும் நம்ம வந்து கல்விக்கு முக்கியத்துவம் தரணும். அது அதுக்கப்புறம் நல்ல வேலை வாய்ப்பும் தரணும்.
பாகிஸ்தான் அதிபர் தேர்தல் வருகிற ஒன்பதாம் தேதி நடைபெறும் என்று அந்நாட்டின் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. பொருளாதார நெருக்கடியில் தவித்து வரும் பாகிஸ்தானில் கடந்த மாதம் எட்டாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. இருநூற்று அறுபத்தைந்து தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெற்ற நிலையில் மூன்று நாட்களுக்கு பிறகு முழுமையான தேர்தல் முடிவுகள் வெளியாகின. ஆட்சி அமைப்பதற்கு நூற்று முப்பத்து மூன்று இடங்கள் தேவை என்கிற நிலையில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. அதனைத் தொடர்ந்து பாகிஸ்தான் முஸ்லிம் லீக் நவாஸ் ஷெரீப் பிரிவும் பாகிஸ்தான் மக்கள் கட்சியும் இணைந்து கூட்டணி அரசு அமைக்க முடிவு செய்தன. இதன்படி நவாஸ் ஷெரீப்பின் சகோதரர் ஷெபாஸ் ஷெரீப் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். அதேவேளையில் ஆசிப் அலி சர்தாரி அதிபர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். பாகிஸ்தான் அரசியலில் ஏற்பட்டுள்ள நெருக்கடிகளை தொடர்ந்து ஆசிப் அலி சர்தாரிக்கு எதிராக இம்ரான்கான் அதிபர் வேட்பாளராக முகமது கான் என்பவரை அறிவித்துள்ளார். வருகிற ஒன்பதாம் தேதி பாகிஸ்தான் அதிபர் தேர்தல் நடைபெறுகிறது. செங்கடலில் சென்று கொண்டிருந்த ரூமிபர் என்ற சரக்கு கப்பல் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தினர். இஸ்ரேல் ஹமாஸ் போரில் ஹமாஸுக்கு ஆதரவு தெரிவித்து வரும் ஏமனை சேர்ந்த ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடலில் பயணிக்கும் இஸ்ரேல் நாட்டுடன் தொடர்புடைய கப்பல்கள் மீது தொடர்ச்சியாக தாக்குதலை நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் கடந்த பதினெட்டாம் தேதி ஏடன் வளைகுடா அருகே செங்கடலில் சென்று கொண்டிருந்த ரூபிமர் என்ற சரக்கு கப்பல் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தினர். இந்த கப்பல் பலத்த சேதமடைந்ததாகவும் தாக்குதலை தொடர்ந்து மாலுமிகள் அனைவரும் மீட்கப்பட்ட நிலையில் கப்பல் அதே இடத்தில் தத்தளித்துக் கொண்டிருந்ததாகவும் செய்திகள் வெளியாகியிருந்தன. இந்த சூழலில் இந்த கப்பல் நேற்று கடலில் மூழ்கியதாக ஏமன் அரசு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் மிசௌரி மாகாணத்தில் செயின்ட் லூயிஸ் பகுதியில் அமர்நாத் கோஷ் என்ற இந்திய நடன கலைஞர் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் நடனத்தில் பிஹெச்டி படித்து வந்த இந்தியாவின் கொல்கத்தா நகரை சேர்ந்த அமர்நாத் கோஷ் குச்சிப்புடி, பரதநாட்டியம் ஆகிய கலைகளில் தேர்ச்சி பெற்றவர்.
கடந்த செவ்வாய்க்கிழமை மாலையில் செயின்ட் லூயிஸ் அகாடமி அருகே அடையாளம் தெரியாத நபரால் அமர்நாத் கோஷ் சுடப்பட்டார். இதுகுறித்து அமெரிக்காவில் உள்ள இந்திய தூதரகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தடய அறிவியல் நிபுணர்கள் மற்றும் போலீசார் உதவியுடன் விசாரணை நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் போலியோ சொட்டு மருந்து முகாம் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. சென்னை கோடம்பாக்கம் மண்டலத்திற்கு உட்பட்ட சைதாப்பேட்டை ஐந்து விளக்கு பகுதியில் போலியோ சொட்டு மருந்து முகாமை மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் பார்வையிட்டார். அப்போது சென்னை மாநகர துணை மேயர் மகேஷ்குமார் மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர். இதேபோன்று திருவிகா நகர் மண்டல பகுதியில் திருவேங்கடம் சாலை சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்று வரும் போலியோ சொட்டு மருந்து முகாமை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு பார்வையிட்டார். அவருடன் சென்னை மாநகர மேயர் பிரியா மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தூத்துக்குடியில் நடைபெற்ற போலியோ சொட்டு மருந்து முகாமை மாநில சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தொடங்கி வைத்தார். ஐந்து வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் அனைவருக்கும் போலியோ சொட்டு மருந்து கொடுக்குமாறு பெற்றோர்களை அமைச்சர் கீதா ஜீவன் கேட்டுக்கொண்டார். ஈரோட்டில் நடைபெற்ற ஈரோட்டில் நடைபெற்ற போலியோ சொட்டு மருந்து முகாமை மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுங்கரா தொடங்கி வைத்தார். இங்கு ஆயிரத்து நானூற்று பனிரெண்டு இடங்களில் போலியோ சொட்டு மருந்து வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் மாவட்டம் முழுவதும் ஒரு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். தமிழ்நாடு முழுவதும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள், அங்கன்வாடி மையங்கள், சத்துணவு மையங்கள், பள்ளிகள் மற்றும் முக்கிய இடங்கள் என மொத்தம் நாற்பத்து மூன்றாயிரத்து ஐம்பத்தோரு மையங்களில் இதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த மையங்களில் ஐம்பத்தி ஏழு லட்சத்து எண்பத்து நான்காயிரம் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. காலை ஏழு மணிக்கு போலியோ சொட்டு மருந்து முகாம் தொடங்கியது. இந்த முகாம் மாநிலம் முழுவதும் மாலை ஐந்து மணி வரை நடைபெறும் என்றும் ஐந்து வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் அனைவரும் கட்டாயம் போலியோ சொட்டு மருந்து செலுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் மாநில சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது.
இந்தியாவில் முதன்முறையாக தயாரிக்கப்பட்ட ஓஷன் கிரேஸ் என்ற இழுவை கப்பலை மத்திய அமைச்சர் சர்பானந்தா சோனோவால் நாட்டுக்கு அர்ப்பணித்தார். காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், கப்பல் போக்குவரத்து அமைச்சகம் தற்சார்பு இந்தியாவை உருவாக்குவதற்கான பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருவதாக கூறினார். அந்த வகையில் இந்தியாவில் முதன்முறையாக அறுபது டன் பொல்லார்டு இழுக்கும் இழுவை கப்பலான ஓஷன் கிரேஸ் மற்றும் நடமாடும் மருத்துவ மையத்தையும் தொடங்கி வைத்தார். இந்த இழுவை கப்பல் போக்குவரத்து அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் கொச்சி கப்பல் கட்டும் தள நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டது. நாற்பத்தி ஐந்து கோடி மதிப்பில் கட்டப்பட்ட இந்த இழுவை கப்பல் கடல்சார் பொறியியலின் உச்சமாக திகழ்வதாகவும் அதிநவீன தொழில்நுட்பங்கள் கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் தடையற்ற மற்றும் குறைபாடற்ற துறைமுக செயல்பாடுகள் நடைபெறும் என்று அமைச்சர் சர்பானந்த சோனாவால் தெரிவித்தார். மேலும் ஒடிசா மாநிலத்தில் ஐம்பத்து நான்காயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஐம்பத்து மூன்று சாகர்மாலா திட்டங்கள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் இவற்றில் இருபத்தோரு திட்டங்கள் ஏற்கனவே முடிக்கப்படு முடிக்கப்பட்டு விட்டதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். எஞ்சிய திட்டங்களுக்கான பணிகள் விரைவுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் மத்திய அமைச்சர் சர்பானந்த சோனோவால் தெரிவித்தார். ஐசிசி டெஸ்ட் கிரிக்கெட் தரவரிசை பட்டியலில் இந்தியா முதலிடம் பிடித்துள்ளது. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பட்டியலை ஐசிசி நேற்று வெளியிட்டது. அந்த வகையில் புள்ளிகள் பட்டியலில் முதலிடம் வகித்து வந்த நியூசிலாந்து அணி முதலாவது டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலியாவிடம் தோல்வியடைந்தது. இதன் காரணமாக நியூசிலாந்து இரண்டாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. இந்தியா அறுபத்து நான்கு புள்ளி ஐந்து எட்டு என்ற கணக்கில் ஐசிசி டெஸ்ட் கிரிக்கெட் தரவரிசை பட்டியலில் முதலிடம் வகிக்கிறது. ஆஸ்திரேலியா மூன்றாவது இடத்தையும் பங்களாதேஷ் நான்காவது இடத்தையும் வகிக்கின்றன. பாகிஸ்தான், மேற்கிந்திய தீவுகள், தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து மற்றும் இலங்கை ஆகிய அணிகள் அடுத்தடுத்த இடங்களை பெற்றுள்ளன. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் பெங்களூருக்கு எதிரான ஆட்டத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணி வெற்றி பெற்றுள்ளது. நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் டாஸ் வென்ற மும்பை இந்தியன்ஸ் அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதன்படி முதலில் பேட்டிங் செய்த ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று முப்பத்து ஓரு ரன் எடுத்தது. நூற்று முப்பத்தி இரண்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு விளையாடிய மும்பை இந்தியன்ஸ் அணி மூன்று விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து நூற்று முப்பத்தி மூன்று ரன் அடித்து வெற்றி பெற்றது. ஐந்து அணிகள் பங்கேற்றுள்ள இரண்டாவது பெண்கள் பிரீமியர் லீக் போட்டியில் இன்று குஜராத் ஜெயின்ஸ் அணி தில்லி கேபிட்டல்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி இரவு ஏழு முப்பது மணிக்கு பெங்களூருவில் நடைபெறும்.
கிருஷ்ணகிரியில் ஐந்து நாள் நடைபெறும் மாநில அளவிலான சீனியர் மகளிர் ஹாக்கி போட்டி துவங்கியுள்ளது. இப்போட்டியை சர்வதேச ஹாக்கி சங்க நடுவர் பாலாஜி துவக்கி வைத்தார். தமிழ்நாடு மற்றும் மாவட்ட ஹாக்கி விளையாட்டுக் கழகத்தின் சார்பில் கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் இந்த போட்டி நடைபெற்று வருகிறது. கன்னியாகுமரி, தூத்துக்குடி, நெல்லை, சென்னை உட்பட மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இருபத்தி நான்கு அணிகள் கலந்து கொண்டுள்ளன. லீக் அவுட் முறையில் நடைபெறும் இந்த போட்டியின் முதல் ஆட்டத்தில் கன்னியாகுமரி அணியை திருப்பூர் அணி எதிர்கொண்டது. சென்னையில் நடைபெற்று வரும் இரண்டு நாள் மாவட்ட ஜூனியர் அத்லெட்டிக் போட்டி இன்று நிறைவு பெறுகிறது. மாவட்டங்களுக்கு இடையே ஜூனியர் அத்லெட்டிக் போட்டி முதன்முறையாக சென்னையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜவஹர்லால் நேரு விளையாட்டு அரங்கில் இந்த போட்டி நேற்று தொடங்கியது. முதல் நாள் போட்டியில் நூற்றுக்கணக்கான வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இன்று இரண்டாம் நாள் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. மாலையில் போட்டியின் நிறைவு விழாவும் பரிசளிப்பும் நடைபெறும் என்று தமிழ்நாடு அத்லெட்டிக் சங்கம் அறிவித்துள்ளது. நலமான குழந்தைகளே வளமான எதிர்காலத்திற்கான ஒளி என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு முழுவதும் போலியோ சொட்டு மருந்து முகாம் நடைபெற்று வருவது குறித்து தமது சமூக வலைப்பதிவில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர், தமிழக பெற்றோர் தங்கள் குழந்தைகளுக்கு இந்த சிறப்பு முகாம் மூலம் போலியோ சொட்டு மருந்து செலுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மேலும் இரண்டு நாட்களுக்கு வறண்ட வானிலையே நிலவும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கக்கூடும் என கூறியுள்ள வானிலை ஆய்வு மையம் வருகிற ஐந்தாம் தேதி வரை வறண்ட வானிலையே நிலவும் என்று குறிப்பிட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்தோடு காணப்படும் என்றும் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்து நான்கு டிகிரி செல்சியஸை ஒட்டியே இருக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சென்னையில் நடைபெறும் மாபெரும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக நாளை மீண்டும் தமிழகம் வருகிறார் பிரதமர் narendramodi. புதிய தொழில்நுட்பங்களுடன் ஆயிரம் அமிர்த பாரத ரயில்கள் தயாரிக்க முடிவு. ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். ஒடிசா மாநிலத்தில் ஐம்பத்து நான்காயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஐம்பத்து மூன்று சாகர்மாலா திட்டங்கள். மத்திய அமைச்சர் சர்பானந்த சோனோவால் தகவல். தமிழ்நாடு முழுவதும் இன்று போலியோ சொட்டு மருந்து முகாம். நலமான குழந்தைகளே வளமான எதிர்காலத்திற்கான ஒளி என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கருத்து.
ஐ C C test cricket championship புள்ளிகள் பட்டியலில் முதலிடத்திற்கு முன்னேறியது இந்தியா. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை ஐந்து மணிக்கு. வணக்கம்.